வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குடியேற்றவாதிகள் தொடர்பில் புதிய சட்டம். ஆயுதங்களை வழங்கிய வடகொரியாவுக்கு பரிசாக குதிரைகளை வழங்கிய ரஷ்யா. ஜெர்மனியின் மாகாண தேர்தலில் முதல் முறையாக தீவிர வலதுசாரிகள் ஆதிக்கம். சரியும் கெய்ர் ஸ்டாமரின் புகழ் புறக்கணிக்குமாறு வலியுறுத்தும் முன்னாள் பிரதமர். புதிய அணுமின் நிலையங்களுக்கான முன்னோக்கி வழியை பரிந்துரைக்கும் சுவிஸ் எரிசக்தி அமைச்சர். ரஷ்யர்கள் சொத்து வாங்குவதை தடை செய்ய பின்லாந்து திட்டம். ஆப்கானிஸ்தான் பிரஜைகளை நாடு கடத்தியது ஜெர்மன், மனித உரிமை குழுக்கள் விமர்சனம். செர்பியாவில் கடும் வறட்சி, காட்டு விலங்குகளை கொன்று மக்களுக்கு உணவளிக்கும் அரசு. இனி விரிவான செய்திகள். குடியேற்றவாதிகள் தொடர்பில் புதிய சட்டம். பிரெஞ்சு குடியுரிமை அல்லாத குடியேற்றவாதிகளை பணிக்கு அமர்த்தும் போது கவனிக்க வேண்டிய சில புதிய சட்டங்களை அரசு அறிவித்துள்ளது. குடியேற்றவாதிகளை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்கள் அவரிடம் வேலைக்காக அனுமதி பத்திரம் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த நிலையில் பணிக்கு அமர்த்தப்படும் நபர் இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அனுமதி பத்திரம் இல்லாத வேலைகளில் ஈடுபட்டமைக்காக தண்டிக்கப்படாத ஒருவராக இருத்தல் கட்டாயமானதாகும். அதேவேளை நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவராகவோ சட்டவிரோதமாக வசிப்பவராகவோ அவர் வைத்திருக்கும் ஆவணம் மோசடி மூலம் பெறாதவராகவோ இருக்கிறாரா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட விதிகளை மீறி பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்கள் மீது குற்றப்பணம் அறவிடப்படும் எனவும் அரசு அறிவித்துள்ளது. ஆயுதங்களை வழங்கிய வடகொரியாவுக்கு பரிசாக குதிரைகளை வழங்கிய ரஷ்யா. உக்ரைனுடன் போரிடுவதற்காக வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை வழங்கியதாகவும் அதற்கு பரிசாக குதிரைகள் வழங்கப்பட்டு உள்ளதாகவும் தென்கொரியா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தென்கொரியா தெரிவித்திருப்பதாவது, ரஷ்யா உக்ரைன் போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. இந்த போரில் ரஷ்யாவுக்கு உதவிடும் வகையில் வடகொரியா ஆயுதங்களை வழங்கியுள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ரஷ்யாவில் இருந்து ஓர்லோ டிராட்டர் வகையைச் சேர்ந்த 24 குதிரைகள் வடகொரியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என தென்கொரியா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடகொரியாவின் அரச ஊடக நிறுவனமான KCNA கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியாவுக்கு வந்திருந்தார். அப்போது இரு நாடுகளுக்கிடையே கூட்டு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஒரு ஜோடி நாய்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கு பதிலாக ஆகஸ்ட் மாதத்தில் 447 ஆடுகளை புட்டின் கிம் ஜோங் உன்னுக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் மாகாண தேர்தலில் முதல் முறையாக தீவிர வலதுசாரிகள் ஆதிக்கம். ஜெர்மன் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் 2 பிராந்திய தேர்தல்களின் முடிவுகளை தீவிர வலதுசாரி AFDக்கு பெரிய வெற்றிகளையும் அவரது கூட்டணிக்கு இழப்புகளையும் கசப்பானது என்று அழைத்தார் மற்றும் வலதுசாரி தீவிரவாதிகள் இல்லாமல் அரசாங்கங்களை அமைக்க முக்கிய கட்சிகளை வலியுறுத்தியுள்ளார். ஜெர்மனியில் கடந்த 2013 உருவான AFD கட்சியே தற்போது மாகாண தேர்தல் கருத்து கணிப்புகளில் முன்னணியில் உள்ளது. புலம்பெயர் மக்களுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரிகளுக்கு எதிரான கொள்கைகள் கொண்ட கட்சியாக இந்த AFD கட்சி அமைந்திருக்கிறது. சரியும் கெய்ர் ஸ்டாமரின் புகழ் புறக்கணிக்குமாறு வலியுறுத்தும் முன்னாள் பிரதமர். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரின் புகழ் சரிவதால் சமூக ஊடக பின்னடைவை புறக்கணிக்குமாறு முன்னாள் பிரதமர் டானி பிளேயர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 15 நாட்களில் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரின் நிகர ஒப்புதல் மதிப்பீடு 6 புள்ளிகள் குறைந்து -13 உள்ளதாக கருத்து கணிப்பு கூறுகிறது. பட்ஜெட்டில் வரி, பப்களுக்கு வெளியே புகைப்பிடிப்பதற்கு தடை ஆகிய கட்டுப்பாடுகளால் ஸ்டாமரின் புகழ் சரிவை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் ஏற்கனவே பல்வேறு பிரச்சினைகளில் சிக்கி தவித்த போதிலும் சமூக ஊடகங்களில் பின்னடைவை புறக்கணிக்குமாறு முன்னாள் பிரதமர் டானி பிளேயர் வலியுறுத்தியுள்ளார். புதிய அணுமின் நிலையங்களுக்கான முன்னோக்கிய வழியை பரிந்துரைக்கும் சுவிஸ் எரிசக்தி அமைச்சர். சுவிட்சர்லாந்தில் தற்போதுள்ள அணுமின் நிலைய தளங்கள் எந்த புதிய மின் உற்பத்தி நிலையங்களையும் கட்டுவதற்கு ஏற்றவை என்று சுவிட்சர்லாந்தின் எரிசக்தி அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி தெரிவித்துள்ளார். அணுமின் நிலையம் உள்ள ஆர்காவ் மாகாணத்தில் உள்ள லீப்ஸ்டாட்டின் மக்கள் தொகை பல தசாப்தங்களாக அதிலிருந்து வாழ்ந்து வேலைகளின் அடிப்படையில் அதை நேர்மறையாக பார்க்கிறது என்று எரிசக்தி அமைச்சர் கூறினார். அண்டை நாடான ஜெர்மனிய மாநிலமான பாடனின் விமர்சகர்களை அவர் எதிர்த்தார். ஜெர்மனி சமீபத்தில் குளிர்காலத்திற்கு முன்பு 3 குளிர்காலங்களுக்கு சுவிஸ் மின்சாரத்தை நம்பியிருந்தது. எங்கள் கொள்கை ஐரோப்பிய நலனுக்காக உள்ளது என்று ரோஸ்டி கூறினார். தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கும் நடவடிக்கையாக பெரும்பாலான ரஷ்ய குடிமக்கள் நோர்டிக் நாட்டில் சொத்து வாங்குவதை தடை செய்ய பின்லாந்தின் அரசாங்கம் முன்மொழிகிறது என்று பாதுகாப்பு அமைச்சர் ஆன்டி ஹக்னன் தெரிவித்துள்ளார். 2022 உக்ரைன் மீது மொஸ்கோ படையெடுத்ததிலிருந்து பின்லாந்துக்கும் அண்டை நாடான ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் மோசமாகிவிட்டன. ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கான முன்மொழியப்பட்ட தடையானது இரட்டை குடிமக்கள் மற்றும் பின்லாந்து அல்லது பிற ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் நிரந்தரமாக வசிக்கும் ரஷ்யர்களுக்கு விலக்களிக்கும். மேலும் பாராளுமன்றத்தின் பின்னர் வாக்கெடுப்புக்கு முன் நிபுணர் ஆலோசனைகளுக்கு உட்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் பிரஜைகளை நாடு கடத்தியது ஜெர்மன் மனித உரிமை குழுக்கள் விமர்சனம். 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் முதல் முறையான குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 28 ஆப்கானிஸ்தான் பிரஜைகளை ஜெர்மனி நாடு கடத்தியுள்ளது. நாடு கடத்தப்பட்ட அனைவரும் ஜெர்மனியில் தங்குவதற்கு உரிமை இல்லாத குற்றவாளிகள் எனவும் அவர்களுக்கு எதிராக நாடு கடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றும் அந்நாட்டு அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
எவ்வாறாயினும் பரவலான மனித உரிமை மீறல்களுக்கு மத்தியில் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படுவது குறித்து மனித உரிமை குழுக்களால் விமர்சிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செர்பியாவில் கடும் வறட்சி, காட்டு விலங்குகளை கொன்று மக்களுக்கு உணவளிக்கும் அரசு. செர்பியாவில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள மக்கள் உணவு, தண்ணீரின்றி தவிக்கின்றனர். எனவே அவர்களுக்கு உணவளிக்கும் விதமாக 723 காட்டு விலங்குகளை கொன்று அதிலிருந்து கிடைக்கும் இறைச்சியை உணவாக பயன்படுத்த ஜோம்பிய அரசு தீர்மானித்துள்ளது. இதில் 300 வரி குதிரைகள், 100 வைல்ட் பீஸ்ட் காட்டெருமைகள், 83 யானைகள், 50 இம்பாலா மான்கள், 100 எலாண்ட் வகை மான்கள், 30 நீர் யானைகள் ஆகியவை உள்ளடங்குகின்றன. ஏற்கனவே 150 விலங்குகள் கொல்லப்பட்டு அதன் மூலம் 53 தொன் இறைச்சி பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.